Hello all, welcome back to TN Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிடுங்க.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை டச் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட்குள்ளார வந்துடலாம். இன்றைக்கி கூகுளில் விட்டுருக்க digital media associate and talent acquisition senior associate ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரெண்டுமே வந்து work from home job தான். நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணலாம், வீட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். அண்ட் கூகுள் எல்எல்சியில் தான் விட்டுருக்காங்க. ஸோ கூகுள் கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரியும். கூகுள் ஆப்ரேஷன் சென்டரில் தான் வந்து இந்த ரெண்டு போஸ்ட்டுமே வந்து ஹால்ஃபாக பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து அமெரிக்கன் மல்டிநேஷனல் எம்என்சி கம்பெனி தான். நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான செக்யூர்டான வெப்சைட் தான். நம்மளுமே டைரக்ட் லிங்க் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஜிஓசிலேருந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். உங்கள்கிட்ட ஆல்ரெடி நீங்கள் ப்ரீவியஸ் யூஸராக இருந்தீங்கன்னா லாகின் ஐடி பாஸ்வேர்ட் மட்டும் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நியூ வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த ஒரே வீடியோவில் ரெண்டு ஜாப் வந்து கவர் பண்ண போகிறோம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் கம்ஃபர்டபுளான என்வாயன்மெண்ட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணலாம். மந்த்லி 41,300லேருந்து 58,600 வரைக்கும் நீங்கள் கையில் வாங்குவீங்க. அதுவும் வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து இப்போது எனி டிகிரி படித்த பேச்சுலர்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். இது மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு திரும்ப வருமானு தெரில. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23 September 2024. இதோட detailed eligibility criteria, application process எல்லாமே நான் கவர் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம டிஸ்க்ளைமர் எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிவிட்டு இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா name of the organisation Google தான். Post digital media associate, talent acquisition senior associate, employment type work from home, private sector தான். வேரியஸ் வேகன்சிஸ் வந்து ஹால்ஃபாக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயுமே வந்து செலெக்ஷன்ஸ் இருக்கும். ஃபைனல் ரவுண்ட் மட்டும் ஆஃப்லைனில் இருக்கும். லாஸ்ட் டேட் 23 September, டே ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதோட ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரியாத ஆன் ஜாப் ட்ரைனிங் வந்து 30 to 45 days வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ட்ரைனிங்க்கு சேலரியுமே உண்டு. அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் வந்து ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் name of the post and number of vacancies பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாப்க்குமே வந்து வேரியஸ் வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. அண்ட் பே ஸ்கேல் 41,300லேருந்து 58,600 per month நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்குவீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல சேலரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா எனி கிராஜுவேட் படிச்சிருந்தா எல்லாருமே எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. பேட்ச் வந்து பர்டிகுலராக இந்த பேட்ச் தான் இருக்கணும்னு சொல்லி பர்டிகுலராக மென்ஷன் பண்ணல. ஆனால் வந்து freshers அப்ளை பண்ண முடியாது, எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் தான் பண்ண முடியும். அதனால தான் சேலரி 41லேருந்து 58 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல சேலரி. நீங்கள் வந்து கம்பெனி ஆல்ரெடி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ரொம்ப லோ சேலரி வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹைக் வேணும்னா இந்த கம்பெனியில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நாலேஜ் என்ன இருக்கணும்னா ஜஸ்ட் கஸ்டமர் சர்வீஸ் ஸ்கில்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். அண்ட் கம்பெனிலையுமே ப்ரெஷர் இருக்கும். அது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிவிட்டு ஒர்க் என்வாயன்மெண்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்டு ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜ் எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது. அதை ரீட் அவுட் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் 18 இயர்ஸ் மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு short லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அசஸ்மெண்ட் இருக்கும். Written test, telephonic or field interview இருக்கும். அது எல்லாமே நீங்கள் short லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட ரெஜிஸ்டர்ட் இமெயில் அட்ரஸ்க்கு வந்து இன்டிமேட் பண்ணிடுவாங்க.
ரெஸ்யூமே வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம shorts வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். TN Job Seekers Insta பேஜ்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி shorts அண்ட் ரீல்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். அது வந்து ஏடிஎஸ் ஸ்கோர் படி 90% அக்யூரசி ரேட் உள்ளது. மோஸ்ட்லி எல்லா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு தான் வந்து ரெஸ்யூமே வந்து சார்ட் அவுட் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து ஹெச்ஆர் உட்காந்து படிக்க மாட்டாங்க. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அக்யூரசி ரேட் படி அதுதான் வந்து சக்ஸஸ் ரேட் கொடுத்துருக்கு. அதனால் நீங்கள் அது மாதிரி ஒரு மெத்தட் மாடல் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து க்ரியேட் பண்ண தெரியலன்னா நீங்கள் வந்து ரெஸ்யூமேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு டுட்டோரியல் மாரி மேக் பண்ணி போடலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ்னு சொல்லிட்டு 1 ருபி கூட யாருக்குமே சார்ஜ் பண்ணலை. எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். அண்ட் இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இங்கே 6 ஸ்டெப்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் கோத்ரூ பண்ணிக்கோங்க. கூகுளோட கெரியர் பேஜ் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கேட்டகரைஸ் பண்ணி ஸ்பெசிஃபிக்கான ரோலுக்கு அப்ளை பண்ணுறதுனால பண்ணலாம். நான் கொடுத்துருக்க டைரக்ட் லிங்க்கு 23 September 2024 apply பண்ணணும். ஸோ அதுக்குள்ளார நீங்கள் பண்ணிடுங்க. மறக்காமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்ட் டைம் ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் வந்து தெரியும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்து பார்ட் டைம் ஜாபுக்கு வந்து பார்ட் டைம்னு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ரெஸ்யூமே வந்து அட்டாச் பண்ணி உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க தெரியும். என்னால் வந்து ஒரு பேராகிராஃப் வந்து இன்டர்நெட்டில் இருக்குன்னா அது எதை பற்றி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் நீங்கள் பார்ட் டைம் ஜாபுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஜாபோட லிங்க் வந்து அப்ளை லிங்க் கீழே இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. லிங்க் அப்பியர் ஆயிடுச்சு 1 2ன்னு சொல்லிட்டு. அண்ட் கீழே வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போட்டிருக்க போஸ்ட் மட்டும்தான் வந்து ஹோம் பேஜில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நேற்று போட்டது அண்ட் ப்ரீவியஸான போஸ்ட்டெல்லாம் பார்க்கணுன்னா கீழே வந்து ஓல்டர் போஸ்ட்னு இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எஸ்டர்டே என்ன போஸ்ட் போட்டோமோ அது வரும். அதுமாரி அந்த போஸ்ட்டுக்கு கீழே உள்ள ஓல்டர் போஸ்ட் கிளிக் பண்ணும்போது ப்ரீவியஸ் டேயில் என்ன போஸ்ட் போட்டிருக்கோமோ அது வரும். அண்ட் கீழே ரீசன்ட் போஸ்ட்னு இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் பண்ணியிருக்கோமோ அதுதான் வரும். அதுக்கு கீழே பாப்புலர் போஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு 6 செட்ஸ் ஆஃப் போஸ்ட் இருக்கும். அது வந்து ரீசெண்டாக பாப்புலரான போஸ்ட் தான். நிறைய வேகன்சிஸ் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஜாப் இன்ஃபர்மேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க் 1 கிளிக் பண்ணிக்கோங்க. கூகுள் ஆப்ரேஷன் சென்டரோட கெரியர் பேஜ்குள்ளார வந்தாச்சு. Digital media senior associate ad specialist பில்லிங்னு கொடுத்துருக்காங்க. 14 டேஸ்க்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கஸ்டமர் சப்போர்ட் ரோல் தான். அண்ட் லொக்கேஷன் வந்து ஹைதராபாத் கொடுத்துருக்காங்க. அண்ட் கூகுள் ஆப்ரேஷன் கஸ்டமர்ஸ் பற்றி வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க. பொசிஷனோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, மினிமம் குவாலிஃபிகேஷன் எவ்வளோ, ப்ரிஃபர்டு குவாலிஃபிகேஷன் என்ன, இது உள்ள வேலை பார்க்கும்போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இருக்குது. நீங்கள் வந்து ரீட் அவுட் பண்ணிவிட்டு அப்ளை பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய first name, last name, email address, phone number, அப்புறம் வந்து ரெஸ்யூமே வந்து அட்டாச் பண்ணணும். அது வந்து PDF document டாக்எக்ஸ் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அதுவும் 10 MBக்குள்ளார தான் இருக்கணும். கவர் லெட்டர் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. உங்கள்கிட்ட லிங்க்டின் ப்ரொஃபைல் இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க. நீங்கள் ஜாப் சீக்கராக இருக்கும்போது கண்டிப்பாக லிங்க்டின் ஐடி வச்சிருக்கணும். அண்ட் உங்கள்கிட்ட ஸோ கூகுள் ஆட்ஸ் பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்குதா, இதுக்கு முன்னாடி வந்து வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் இருந்துச்சுன்னா நீங்கள் எஸ் கொடுங்க, இல்லாட்டி நோ கொடுங்க. நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளான்னு கேட்டிருக்காங்க. உங்களோட விருப்பப்படியே நீங்கள் ஆன்சர் பண்ணிவிடுங்க. வெரிஃபிகேஷனுக்காக உங்கள் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. அது வந்து செல்ஃபீஸ் வந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் 10 MBக்குள்ளார இந்த ஃபார்மேட்குள்ளார தான் இருக்கணும். அண்ட் ரீலோகேட் பண்ண முடியுமான்னு கூட கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஆப்டான ஆன்சர் வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து கீழே சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அண்ட் இந்த வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. ரெஸ்யூமேலேயே நீங்கள் ஆட் பண்ணியிருப்பீங்க. அதனால் இங்கே வந்து மேண்டேட்ரி ஃபீல்டே கொடுக்கல. அதனால் நீங்கள் இந்த டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து டேரெக்டாக மற்ற கொஷின்ஸ் எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். அதுலேருந்து நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்கள் இமெயிலுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். ஒன் டேக்கு டெய்லி மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட்டுன்னு சொல்லிட்டு 4 டைம்ஸ்னாச்சும் இமெயிலை வந்து ஃபாலோ அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ஜாப் சீக்கராக இருக்கும்போது நமக்கு எப்போ எங்கேருந்து மெயில் வரும்னு தெரியாது. நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம தான் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் அப்டேட்டடாக இருந்துக்கோங்க. இப்போ செகண்ட் ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லிங்க் 2 டேப் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேஜ் தான் வந்திருக்கு. 17 டேஸ்க்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கார்ப்பரேட் சர்வீஸ்னு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தது service, customer service. And location பார்த்தீங்கன்னா 3 கொடுத்துருக்காங்க, Hyderabad, Guwahati and Bangalore. And same information தான், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், மினிமம் குவாலிஃபிகேஷன், பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அதுக்கப்புறம் உங்களுக்கு லஞ்ச் கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த அப்ளை பட்டனை டேப் பண்ணிக்கோங்க. First name, last name, email address, அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர், ரெஸ்யூமே அந்த ஃபார்மேட்குள்ளார இருக்கணும். லிங்க்டின் ப்ரொஃபைல் கொடுத்துக்கோங்க. நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டட்னா எஸ் கொடுத்துருங்க. வில்லிங்காக இருக்கீங்களா லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்குனாலும் உங்கள் ப்ரிஃபரன்ஸ்க்கு தகுந்த மாதிரி கொடுத்துருங்க. அண்ட் உங்களோட ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணணும், 10 MB இருக்கணும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ரீட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் அப்படி இருந்துச்சுன்னா எஸ் கொடுங்க, இல்லாட்டி நோ கொடுத்துருங்க. நீங்கள் இந்தியன் சிட்டிசனா இல்லை அதர் சிட்டிசனான்னு கேட்டிருக்காங்க. அதையும் படித்து பார்த்துட்டு எஸ் ஆர் நோ கொடுத்துருங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் படித்து பார்த்துட்டு ஜென்யூனாக ஆன்சர் பண்ணி கொடுத்துருங்க. அண்ட் இந்த ஸ்கூல், காலேஜ் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, மேண்டேட்ரி கிடையாது. எல்லாமே ரெஸ்யூமேலே அட்டாச் ஆயிருக்கும். அதனால் நீங்கள் அப்ளிகேஷன் மட்டும் சப்மிட் பண்ணிடுங்க. கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். அதுலேருந்து நீங்கள் ஜஸ்ட் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த வேலைக்கு போகணுன்னாலும் கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கணும். அதனால் அதை மட்டும் டெவலப் பண்ணிக்கோங்க. பார்ட் டைம் ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா பார்ட் டைம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ரெஸ்யூமேவும் அட்டாச் பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.